என் பிள்ளையை விட நீ நல்லா படிப்பியாடா? என் பிள்ளையை விட நீ நல்லா டான்ஸ் ஆடுவியாடா? என் பிள்ளையை விட நல்லா பாட்டு பாடுவியாடா? என் பிள்ளையை விட நல்லா ஓடுவியாடா? அப்படின்னா நீ இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது, செத்துப்போ. இது ஒரு பெண் எடுத்த முடிவு. எத்தனை எத்தனை கொலைகள் இந்த நாட்டில். இவ மகனும் இன்னொருத்தி மகனும் ஒரே வகுப்பில் ஒன்றா படிக்கிறாங்க. படிக்கிறது 8ஆம் வகுப்பு, சிறுவர்கள், குழந்தைகள். அந்த பையன் நல்லா படிக்கிறான், ஓட்டம் ஆட்டம் சாட்டம் எல்லாத்துலேயும் பரிசு, கலை நிகழ்ச்சிகளில் பரிசு, ஆண்டு விழாவில் முக்கியமான இடம். இந்த 8ஆம் வகுப்பு பையன் அப்படி இருக்கிறான். இவா பையன் பெற்று வச்ச பையனுக்கு படிப்பு வரல, மற்ற விஷயங்கள் ஈடுபடலை. இவளுக்கு அந்த பையன் மேலே பொறாமை வருது. தன் பிள்ளையை உற்சாகப்படுத்தி அவனுடைய திறமைகளை மேம்படுத்துவது எப்படிங்கிறது தெரியல தாய்க்கு. அந்த பிள்ளை மேலே ஒரு பொறாமை வருது. என் பிள்ளை இப்படி இருக்கே, அவன் மட்டும் அப்படி இருக்கிறானே, விடலாமா? அவன் மீது பொறாமையாக மாறுகிறது, எரிச்சலாக மாறுகிறது, விரோதமாக வளர்கிறது, கொலை செய்ய வேண்டும் என்ற உந்துதல் வருகிறது. ரெண்டு பிள்ளைகளுக்கும் பள்ளிக்கூடத்து ஆண்டு விழாவில் கலந்துக்கிற போகிறாங்க. அந்த பையனை வந்து பார்த்து அன்பாக பேசி, நீ பெரிய கெட்டிக்காரன்டா, நல்லா டான்ஸ் ஆடுறவன்டா என்று உற்சாகப்படுத்தி பாராட்டி சொல்வதோடு பேசிவிட்டு, இந்த உற்சாகத்துக்கு இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு போ, நல்லா இருப்ப, ஆண்டி வாங்கி தரேன் எப்படின்னு கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி கொடுத்து அதில் விஷத்தை போட்டு ஒரு பெண் கொடுக்குறார். அந்த பையன் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு பள்ளிக்கூடத்துலையே செத்து போகிறான். அப்புறம் கண்டுபிடிச்சாச்சு இவன் செஞ்சிருக்கான்னு சொல்லி. ஆனால் ஒரு தாய் தன் பிள்ளை மீது வைக்கிற கண்மூடித்தனமான அன்பு அவனை வளர்த்தெடுப்பதற்கு மட்டுமல்ல, இன்னொரு உயிரை எடுப்பதற்கும் காரணமாக இருக்கிறது. வள்ளுவர் சொல்வார், அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார். அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார். முட்டாப்பயல்களே, அன்பு நல்லதை மட்டும்தான் செய்ய நினைக்கிறாதீங்க, அது மரத்தையும் செய்யும். அன்பு எதிரான காரியம் செய்யும். என் பிள்ளை மேலே நான் வைக்கிற அன்பு என் பிள்ளைக்கு நல்லது செய்யும். என் பிள்ளையை நான் காப்பாற்றுங்கிற அன்பு அடுத்தவனை கொலையும் செய்யும். அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார். மரத்திற்கும் அதே துணை.